ஆனால் சனிக்கிழமை இருக்கிற நோக்கம்னா ஸ்கூல் லீவ். இப்போ நீங்க ஒர்க்கிங் டேஸ்ல வந்தீங்கன்னு வச்சுக்க சார், நான் வீட்டாண்ட வந்தா என்னப்பா அது கேட்டா, நான் தான்மா சனியை சகடை வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா வெளியில இருந்து வந்து எட்டி மெல்ல வந்து பார்த்து சரிப்பா கொஞ்சம் டிராஃபிக்லாம் ஜாம் கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடியே வந்துரு, அந்த சனியை சகடை வரும்.
இல்ல சார்,
நீ சனிக்கிழமை சனிக்கிழமை யாரு வருவாங்க? சனியை சகடை வரப்போது, சனியை சகடை வந்து கடையை மூடுறா, சட்டை மூடுறா. தகழ்ந்து வந்தார், வந்து ஊர்ந்து வந்தார். கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம். இது திட்டமிட்டே வந்து கிரியேட் பண்றது. விஜய்க்கு வந்து கூட்டம் குறைவா இருந்தாலும் அப்செட் ஆயிட்டார் அவர். புஷியானந்த கொடுக்க அறிக்கை என்ன, மரத்து மேல ஏறாத, போஸ்ட் மேல ஏறாத, அவன் வண்டி பின்னாடி வராத, கிட்டத்தட்ட ஒரு சமமா மதிக்கிறானுங்க அதுல இருக்கிறவனுங்க எல்லாருமே. வேகம் அந்த வாகனத்தோட அந்த கேரவனோட சேர்ந்து ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்கா இல்லையா?
வந்துட்டு இருக்கு. ஆமா, பெரிய கூட்டம்.
அவ்வளவுதான் கூட்டம், அவ்வளவுதான் கூட்டம். எம்ஜிஆர் இதெல்லாம் அப்படி கிடையாது.
இல்ல, இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது திரு Vijay அவர்கள் ஒரு முதலமைச்சர் என்ற இலக்கு அடைஞ்சிட்டுன்னு அது புரிஞ்சிருப்பாரு அவர்.
கூட்டம் இல்ல, கூட்டமே குறைவா இருக்குன்ற நான். அதெல்லாம் மண்ணாங்கட்டி முதலமைச்சர் வெங்காயம் ஓட்டே இல்லாதவங்க பாதி பேர் இருக்கிறான், பாதி பேர் ஓட்டு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். பூ கட்டுற பெண்ணோ அல்லது மீன் விற்கிற பெண்ணோ அவங்க எல்லாம் எங்க? அதுதான் சாதாரண மக்கள். இதுங்கெல்லாம் தருதலைங்க. புருஷனை மதிக்காததுக்கு ஒரு 10 பேர் வந்துட்டு வந்து அதுங்களை போய் நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
திமுக இந்த கூட்டத்தை பார்த்தும் தன்னை பார்த்தும் பயந்துருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், யாரும் பயப்படவே இல்லை சார். பயம் உண்மையில அவரு தான். எங்க தொண்டர் கீழே விழுந்துட்டாரு.
ஏன்னா இவரு முதலமைச்சர் ஆயிட்டு ஏதாவது பண்ணிட்டாருன்னா காவல்துறையை Vijay சிஎம் ஆகி
எதுக்கு சிஎம் சிஎம் வரும்போதெல்லாம் எனக்கு ஒண்ணு வருது, ஒரு ஞாபகம் வருது. சீஃப் மென்டல் தான் வருது எனக்கு.
போறாங்க சார் உங்களை.
இருக்கட்டும், நான் சொல்றேன் சிஎம் சீஃப் மென்டல் தான்.
சார்
நான் போல்டா சொல்றேன்னா தலை சீவிடுவாங்களா?
சார் ஏன் Vijay முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஒரு நடிகர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
ஆகக்கூடாதுன்னு நான் சொல்ல சார். சார் ஆகக்கூடாதுன்னு சார். வரலாறு திரும்புகிறதுன்றதா சார்?
ஆமா சார், 2026ல இப்ப இவருக்கு முதலமைச்சர் ஆக போறாரு.
என்ன வரலாறு திரும்புகிறது சார்? திரும்ப திரும்ப அதுதான் நானும் சொல்றேன். என்ன வரலாறு திரும்புது? வரலாறுன்னு யாரை சொல்றீங்க நீங்க
ஒரு அண்ணாக்கு பிறகு, ஒரு எம்ஜிஆருக்கு பிறகு திரு Vijay அவர்கள்.
சார்? அப்ப காமராஜர் எதுக்கு நீங்க கொள்கை தலைவர் உங்கள்கிட்ட?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு Cheguvara Jaishankar அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம்.
தவெக தலைவர் திரு Vijay அவர்களுடைய சுற்றுப்பயணம் சனிக்கிழமை தோறும் இனி நடைபெறும் அப்படின்னு அறிவித்ததிலிருந்து அவரை வந்து பகுதி நேர அரசியல்வாதி, வீக்கெண்ட் அரசியல்வாதி அப்படியெல்லாம் பல விமர்சனம் வச்சுட்டு இருந்தீங்க நீங்க. பலரும் வச்சுட்டு இருந்தாங்க மூத்த பத்திரிகையாளர் போர்வையில. ஆனா இன்றைக்கு அது நடந்துடுச்சு. அவர் பேசுறதுக்கு முன்னாடி அந்த கூட்டம் பெரிய அளவுல கூடி இருக்கு இல்லையா? அந்த திருச்சி விமான நிலையத்திலிருந்து மரக்கடை நோக்கி வர்றதுக்குள்ள நடந்த அந்த அந்த ஒரு கூட்டத்தை அந்த ஆற்றலை, அந்த சக்தியை நீங்க எப்படி பாக்குறீங்க
ஆற்றலும் கிடையாது, ஒரு புண்ணாக்கு சக்தியும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது. இது திட்டமிட்டே வந்து கிரியேட் பண்ணுறது. கூட்டம் குறைவாக இருக்கிறதுன்றது தான் உண்மை.
சார்? இப்போ கூட லைட்டு கம்பத்து மேல நின்றுட்டு இருந்தாங்களே சார்.
அது சார், அது லைட் ஒரு 10 தருதலைங்க வந்து ஏறுதுன்னா என்ன அர்த்தம்? அது நீங்கள் அதெல்லாம் வச்சு சொல்லாதீங்க. கூட்டம் நான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து கூட்டம் குறைவாக இருந்தாலும் அப்செட் ஆகிட்டார் அவர். இது உண்மை. இப்போ நீங்கள் வரக்கூடிய நீங்கள் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து திட்டமிட்டே இவங்க பண்ணக்கூடிய விஷயம். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் பிரச்சார பயணம்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுங்களேன்.
சரி.
பிரச்சார பயணம்னா அந்தந்த பகுதியில் நின்று நல்லா இப்போ ஒரு 1.5 ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
அந்த 2 கிலோமீட்டர்ல அந்தந்த பகுதியில் நின்று ஒரு கூட்டம்னு ஒன்று இருக்கு.
சரி,
வேகம் அந்த வாகனத்தோட அந்த கேரவனோட சேர்ந்து ஒரு கூட்டம் வந்துகிட்டே இருக்கா இல்லையா?
வந்துட்டு இருக்கா. ஆமா, பெரிய கூட்டம்.
அவ்வளவுதான் கூட்டம், அவ்வளவுதான் கூட்டம். எம்ஜிஆர் அப்படி கிடையாது. எம்ஜிஆர் கூட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜீப்ல போறார், திறந்த ஜீப்ல போறாரு, கையை ஆட்டிட்டு போறாருன்னு வச்சுக்கலாம், வழிநெடுக்கும் கூட்டத்தில் நிப்பாங்க. ஒரு கூட்டமா நிக்கிறது எப்படி இருக்கு? வரிசையா வந்து பாத்தீங்கன்னா நின்று இருக்கிறதுன்னு இருக்குது. அது எவ்வளவு பெரிய கூட்டம்! ஒரு குறிப்பிட்ட கூட்டம் அவரை பின்தொடர்ந்து வருது. நான் சொல்றது உங்களுக்கு புரியல. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 5000 பேர் வச்சுப்போம் சார்.
சரி,
ஒரு 5000 பேர் அந்த கேரனோட சேர்ந்து வராங்க, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
வந்துட்டு இருக்காங்க.
ஆனா சார், ஐயோ நீங்க திரும்பி திரும்பி
அதுவே வெற்றி இல்லையா சார்? சரி, அந்த அவர் பேசக்கூடிய இடத்தை வந்து அடையிறதுக்கு 3 மணி நேரம் ஆயிடுச்சு சார்.
சார், அது 3ன்னா அந்த 5000 பேர் வழி விட்டோம்னா போயிடும், வாகனம் போயிடும். ஓ நல்லா புரிஞ்சுங்க, வழி நடுக்கும் கூட்டம் இருக்கு, அதுல மிதந்து வருதான். நீங்க பாத்தீங்கன்னா முன்னாடி இருக்க வந்து காலியா இருக்கு, ஒரு 3 வந்து 2 கார் 3 கார் வருது, பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கூட்டம், அந்த கூட்டமும் சேர்ந்து நகர்ந்து வருது சார். ஊர்வலம்ன்றது உங்களுக்கு புரியல நான் சொல்றது. ஓ பிரச்சார பயணத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த நபர்கள் யார், வரக்கூடியவங்க நபர்கள் யார், அவங்களாம் அப்படியே அங்கேயே நிக்கணும். அவங்க என்ன செய்யணும்னா கூடவே சேர்ந்து வராங்க. ஒரு 5000 பேர் கூடவே சேர்ந்து வராங்கன்னா வந்து வாகனத்தை இயக்க முடியல, அவ்வளவுதான். நான் சொல்றது கிடையாது. எம்ஜிஆர் உடைய கூட்டத்தை நீங்க எடுத்து பாருங்க.
ம் ம்
வழிநெடுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட தட்டி அடிச்சிருப்பாங்க, வந்து சவுக்கு கொம்புல வந்து தட்டி அடிச்சிருப்பாங்க.
ஆமா. ம் ம்
அந்த கூட்டம்லாம் அப்படியே நிற்கும், எத்தனை கிலோமீட்டர் இருந்தாலும் சரி.
ம்
சாலை ஓரத்தில் நிற்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 2 வந்து போலீஸ் வண்டி போகும், பின்னாடி வந்து 2 வண்டி போகும்.
ம்
அதை வந்து வேன் நின்று கையாடிட்டே போவாங்க. இது அப்படி இல்லை. அந்த கேரவன்ல இவர் உட்காந்துக்கிட்டாரு. அந்த கேரவன் சுத்தி இந்த ஈ முச்சிட்டே வந்து இப்போ வந்து எப்படி இந்த இது பார்த்துருப்பீங்க, இந்த வண்டு இருக்கும் வயல்ல பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு உருண்டை மாதிரி ஒன்று இருக்கும், ஏதோ ஒரு உருண்டைன்னு வச்சுக்கோங்க, சொல்லக்கூடாது.
ம்
அந்த உருண்டையை வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்திட்டே போவோம் ஒரு 2-3 எறும்புங்க.
சரி சரி.
அப்படிதான் இருக்கு.
இல்ல, இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது திரு Vijay அவர்கள் ஒரு முதலமைச்சர் என்ற இலக்கு அடைஞ்சிட்டுன்னு அது புரிஞ்சிருப்பாரு சார்.
கூட்டம் இல்லை, கூட்டமே குறைவா இருக்குன்ற நான். அதெல்லாம் மண்ணாங்கட்டி முதலமைச்சர் வெங்காயம் சார். இங்க வந்து நீங்க பாக்குற கூட்டம் பாருங்க, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க பாதி பேர் இருக்கிறானுங்க. அதுல ஓட்டே இல்லாதவங்க பாதி பேர் இருக்கிறான், பாதி பேர் ஓட்டு இருக்குன்னு நான் ஒத்துக்கிறேன். பெண்கள் கிடையாது எல்லாமே சார்.
சில பெண்கள் வந்திருக்காங்க சார்.
ஒரு சில பெண்களை வச்சு சொல்லாதீங்க சார்.
சார் பெண்கள் வந்திருக்காங்க சார்.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவரை வந்து விரும்பாத பெண்கள். என்ன ஒருத்தர் சொன்னாங்க தெரியுங்களா, எங்க வீட்டுக்காரர் எனக்கு பிடிக்காது, இருக்கு எடுத்து போடுங்க அண்ணா. அந்த மாதிரி பெண்கள். நான் சொல்லக்கூடிய பெண்கள் வேற சார்.
அண்ணனை பிடிக்கும்ன்றாங்க Vijay அண்ணனை பிடிக்கும்.
நான் சார் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு ஓடி வந்து பார்த்த விஜயகாந்தையும் எம்ஜிஆரையும் பார்த்த அந்த பெண் எங்க? பணி நிமித்தமா வந்து ஆபீஸுக்கு போற பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அதை பணி நிமித்தம்னா நீங்க ஏதோ ஹேண்ட்பேக் மாட்டிட்டு போன பெண்கள் இல்ல, ஏதோ ஒரு வேலை பூக்கடை பூ கட்டுற பெண்ணோ அல்லது மீன் விற்கிற பெண்ணோ அவங்க எல்லாம் எங்க?
சரி,
அதுதான் சாதாரண மக்கள். இதுங்கெல்லாம் தருதலைங்க. புருஷனை மதிக்காததுக்கு ஒரு 10 பேர் வந்துட்டு வந்து அதுங்களை போய் நீங்க பெருசா பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
அப்படி நம்ம பெண்களை தவறா சொல்லக்கூடாது சார்.
சார் நான் கொச்சப்படுத்த நான் சொல்ற பெண்களுங்க, நான் சொல்ற பெண்களுங்க சார், இது அப்படி கிடையாது சார், நாகரிகம்லாம் கிடையாது சார்.
இதுவும் சரிதானே சார்? நாகரிகமான பெண்கள்
இருக்கிற சொல்ல ஏற்கனவே சொன்னதான் நான் சொல்றேன். அந்த பெண்கள் நீங்க பாருங்க, வீட்டை மதிக்காததுங்க. அப்படியா சார் ரைட், அப்படிலாம் சரி சரிபாதி இருக்கா?
கிடையாது.
இல்ல, ஒரு 10 பெண்கள் இருக்கு, அவ்வளவுதான். இந்த வந்திருக்க எல்லாம் எல்லாமே 30 வயசுக்கு மேல எவனுமே கிடையாது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து 15 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள, 15 வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருஷத்தை குறைச்சிடுங்க. அந்த ஓட்டு இல்லாத பசங்க இருக்கிறானுங்க. அப்ப எல்லாம் 30 வயசுக்கு மேல யார் சார் இருக்கிறாங்க அங்க?
இப்ப மீண்டும் திரு Vijay அவர்கள் இந்த இவரோட பேச்சுல திமுக இந்த கூட்டத்தை பார்த்தும் தன்னை பார்த்தும் பயந்துருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், யாரும் பயப்படவே இல்லை சார். பயம் உண்மையில அவரு தான். பயம் இல்லைன்னு வச்சுக்கலாம். நேரம் வந்து எனக்கு அவங்க சொன்ன அறிக்கைப்படி நான் நேரம் வழி விட்டுருக்க வேணாம். அவனே பயப்படல, இவனை பார்த்து யார் பயப்படல? தொண்டனே பயப்படல. என்னென்ன அறிக்கை விட்டீங்க? குழந்தைகள் வரக்கூடாது, இதெல்லாம் சொன்னீங்கல்ல, கம்பத்தில் நிற்கக்கூடாது, ஒயர் போஸ்ட்ல ஏறக்கூடாது, மரத்து மேலே ஏறக்கூடாது, பின்தொடரக்கூடாது. எது என்ன செய்யக்கூடாது? வாகனத்தை பின்தொடரக்கூடாது.
பின்தொடரக்கூடாது.
எவனா பயந்தான், எவனா மதிப்பு கொடுத்தா உனக்கு. அதுதான் இங்க மற்றவங்களாம் கிடையாது. உன்னை வந்து பார்த்து அவங்களே பயப்படல, யாரே பயப்படல. கூட தொண்டர்களே வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்றது வந்து உன் வார்த்தைக்கு மரியாதையும் இல்லை, பயமும் இல்லை. இல்லைன்னா ஏன் சார் பின்னாடி வரான்? இந்நேரம் போய் ரீச் ஆயிருக்கோன்னா இது சீன் கிரியேட் பண்றாங்க. என்னன்னா ஒரு 5000 பேர் அந்த வேன் அப்படியே நகர்த்தின்னு வரணும். இதை வந்து கேமராலாம் பிடிச்சி வளர்க்கணும். ஒன்று இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இந்த கூலிக்கு மாறு அடிக்கிற இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெல்லாம் இருக்கு பாருங்க, அவங்களாம் Vijay தகழ்ந்து வந்தார், ஊர்ந்து வரல, ஊர்ந்து வந்தார், கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத கூட்டம், இப்படி பில்டப் பண்றதை நம்ம பார்க்குறோம்.
திமுக அரசு மக்களை ஏமாற்றுகிறதுன்றதை தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறது.
இல்ல இல்ல திமுக நான் சொல்ற மக்களை ஏமாத்துது, அது ஏமாத்துது, இதெல்லாம் சார் நீங்க என்ன சார் செய்ய போறீங்க? அதை சொல்லுங்க சார் முதல்ல. மீண்டும் மறுபடியும் அதே இடத்த ஆரம்பிச்ச இடத்துல இருக்கிறோம்.
ஆட்சி அதிகாரம் கொடுத்தா செய்ய போறோம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அந்த பாட்டு ஒன்று இருக்காது, என்ன பாட்டு அது? அந்த 2 லைன் பாருங்க. தமிழன் படை வருகுது, தரணி ஆள போகுது, ஏதோ ஒரு பாட்டு இருக்குல்ல, அதை போட்டு விட்றானுங்க, அவ்வளோதான்.
ஆமா, கொள்கை பாடல்.
அப்புறம் பிறப்புக்கும் எல்லாம் போயிருக்கும். அதுதான் இவங்க தத்துவமே, அவ்வளோதான்.
உயர்ந்த தத்துவம் சார்.
உயர்ந்த தத்துவம் தான் அது. ஏற்கனவே இவங்களுக்கு ஒரிஜினலாக எதுவும் இவங்ககிட்ட எதுவும் கிடையாது.
பிறப்பு ஒக்கும் எல்லாம் உயர்க்கும்.
இது ஒரிஜினலாக இவங்ககிட்ட எதுவும் கிடையாது. இதே தான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு போறீங்க. இதை தாண்டி என்ன இருக்கு உங்கள்கிட்ட? எதுவுமே கிடையாது. நான் சொல்றேன், பாரபட்சம் சொல்றேன், வேணா வந்து விவாதித்து தயார். ரசிகர்களை இன்னும் வந்து ஒரு தொண்டராக மாற்றவே இல்லை. அதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க?
என்ன சார் காரணம்?
இவரே இன்னும் தலைவராக மாறல, இவரே இன்னும் நடிகராக தான் இருக்கிறார். ஸோ அதனால
தொடர்ந்து பேசுறாரு சார். பெரும் கூட்டம் கை தட்டுறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, அவரா சொல்ற கருத்தை வந்து ஆமோதிக்கிறாங்க இல்லையா?
அப்படிலாம் சொல்ல முடியாது. என்ன ஆமோதிக்கிறாங்கன்றதுக்கு நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த வந்த கூட்டங்கள்லாம் இவர் வந்து ஏதோ கருத்தாழம் மிக்க ஏதோ பேச போறாரு அப்படிலாம் ஒன்றும் வரல.
திமுக ஆட்சி அகற்றுன்றதே கருத்து தானே சார்?
திமுக ஆட்சி நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன் திமுக ஆட்சியா இருக்கட்டும், அது வந்து பிஜேபி ஆட்சியா இருக்கட்டும், மத்திய ஆட்சி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்க வந்து உங்களுக்கான வந்து அரசியல் பயணத்துல என்ன லட்சியம் என்ன கொள்கைன்றது தெரியா சொல்லாம ஆட்சிகளை மட்டுமே குறை சொன்னீங்கன்னா வந்து புரியப்படாது.
ஆழமான கருத்து தானே சார்?
உங்க டிக்கெட்டை கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்ல வந்து விற்கிற கதை இருக்குது. உங்க பிரச்சனை உங்க ஏரியாலே பிரச்சனை நிறைய இருக்கு. இது சினிமாலே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கா. அதில் நீங்க எதுவும் புதுமை எதுவும் ஏற்படுத்தவும் இல்லை, புரட்சி ஏற்படுத்தவுமே இல்லை. இந்த மக்களை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம பெருந்திரளான மக்கள் வந்து நம்ம சினிமா பார்த்து ரசிக்கிறாங்க, அவங்கெல்லாம் அப்படியே ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம முதலமைச்சர் ஆகலாம்ன்ற அந்த கனவு தான் இருக்கு.
சார் ஏன் Vijay முதலமைச்சர் ஆகக்கூடாதா சார்? ஒரு நடிகர் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
ஆகக்கூடாதுன்னு நான் சொல்ல சார், ஆகக்கூடாதுன்னு இல்லை சார். இல்லை தலையில இல்லை, நான் இந்த நாட்டை Vijay தான் அப்படி ஆளணும் அப்படின்னு ஒரு தலைவிதி இருந்தால் தாராளமாக நம்ம எல்லாரும் கடந்து வந்திருக்கிறோம் சார்.
என்ன சார் வன்மமா அவர் மேல? ஆமா, என்ன தலைவர்?
எம்ஜிஆரை பார்த்துருக்கோம், எல்லாரையும் பார்த்துருக்கோம் சார்.
தலைவர் ஆளுகிறார்.
நான் சொல்றது அது கிடையாது. உங்களுடைய நோக்கம் நான் இப்போ நான் வெளிப்படையாக சொல்றேன், Vijayக்கு வந்து கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கணுன்ற அந்த எண்ணத்துக்காக வரல. ஏன்னா அவர் வந்து சினிமாவில் வந்து ஒரு 200 கோடி சம்பளம் வாங்குறாருன்னா அதை விட்டுட்டு வராரு அப்படின்னு சொன்னாலும், ஆனால் அதுல ஒரு சூட்சம் இருக்கு, அதுல ஒரு உள்குத்து இருக்கு.
வரல,
என்னன்னு கேட்டீங்கன்னா, எதிர்காலத்துல சினிமாவில் நிக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு, கஷ்டமா இருக்கு அவருக்கு.
ஏன் அப்படி?
ஏன்னா கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆக போறாருல சார், ரிட்டையர் ஆக ஸ்டேஜ் வந்துச்சு இல்லை சார். இப்போ சார் 50 வயசு ஆயிடுச்சு. இப்போ புதுசு புதுசாக ஒவ்வொருத்தன் வந்துனே இருக்கிறான், அவனுக்கெல்லாம் சவால் கொடுக்குறதா இருக்கு. நேற்று வந்து டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் 30 வருஷமா நடிக்கிறேன், அவன் வந்து இப்படி பாரு அப்படி பாரு, இப்படி தலையை தூக்கு, இப்படி கீழே இறக்குன்றான், நமக்கு நடிப்பு சொல்லித்தரான். ஸோ அது ஒரு பிரச்சனை இருக்கு. இதை தாண்டி இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உளவியலாக என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வரக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன் பார்க்குறாரு, திமுக வரக்கூடிய உதயநிதியை பார்க்குறாரு, எடப்பாடி, இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஜெயலலிதா வந்து கலைஞர் மாதிரி பெரிய ஆளுமைகள்லாம் கிடையாது. இப்போ அடுத்த கட்டமாக இவங்கெல்லாம் நாட்டாளும் நான் நம்ம வரக்கூடாதா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. ஏன்னா நம்ம கிட்ட என்ன இருக்கு, புகழ் இருக்கு, பணம் இருக்கு. ரெண்டாவது எது மைனஸ் ஆகுது, அதிகாரம். அப்போ அந்த அதிகாரத்தை நம்ம அடைய முடியும்னு நினைக்கிறாரு, அவ்வளவுதானே தவிர. ஆனால் தன்னை அதுக்காக தயார்படுத்திட்டாருன்னா சத்திய பொதுமா சொல்றேன் சதீஷ், பாரபட்சம் சொல்றேன், சாதாரண நாளிதழ்களை படிக்கக்கூடிய அந்த அரசியல் அறிவு கூட வந்து Vijayக்கு இல்லை, கண்டிப்பா இல்லை.
தலைவருக்கே இல்லை.
இப்ப நீங்க திடீர்னு நீங்க கேளுங்க, அங்க நேபாளில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீங்க கேளுங்க, ஒரு அரை மணி நேரம் நான் பேசுவேன். என்ன ஒப்பீட்டளவு சொல்ல, பொதுவாக சொல்றேன். நேபாளில் என்ன நடக்குதுன்னு சொன்னா, நமக்கு ஏற்கனவே நாம கேள்விப்பட்ட 2000 என்ன சொல்றோம்னா 2001ல இருந்து கூட நம்ம பேசலாம். ஒரு மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா இளவரசர் ஃபுல்லா எல்லாரையும் கொன்னது, மன்னராட்சி எப்படி வீழ்ந்தது, அவருடைய பூர்வீக வரலாறு என்ன, நேபாள் இன்னைக்கு நடக்குது என்ன, நம்ம பேசலாம்.
சரி, மன்னர் ஆட்சியில இருந்து 2008 பிறகு என்ன ஆச்சு நல்லா பேசுவோம்.
பங்களாதேஷ்ல என்ன நடந்தது, புரட்சி நடந்தது, இலங்கையில என்ன நடந்தது, இதெல்லாம் பேசலாம்.
இலங்கையில் என்ன நடந்திருக்கு பக்கத்துல.
ஆனால் இவருக்கு வந்து அந்த மாதிரி அறிவு எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல
ஆனா தமிழ்நாட்டை பத்தி நல்லா பேசுறாரு சார். திமுக ஆட்சி, குடும்ப அரசு, வாரிசு
சார். திரும்ப திரும்ப திமுக பத்தி கூட ஒரு வரலாறு தெரிஞ்சுதான் எப்படி சார் சொல்லுவார்? 67 இருந்த மாற்றம் வரலாறு திரும்புதுன்னு சொல்றாங்கல்ல, அது இருங்க முதல்ல இதை முடிச்சிருந்தோம்.
67 மாற்றம் தானே?
வரலாறு திரும்புகிறது என்ன திரும்புது? என்ன திரும்புது? வரலாறு திரும்புகிறதுன்றதா சார்?
ஆமா சார்.
என்ன வரலாறு திரும்புகிறது சார்?
2026ல இப்ப இவருக்கு முதலமைச்சர் ஆக போறாரு.
திரும்ப திரும்ப அதுதான் நானும் சொல்றேன். என்ன வரலாறு திரும்புது? வரலாறுன்னு யாரை சொல்றீங்க நீங்க
ஒரு அண்ணாக்கு பிறகு, ஒரு எம்ஜிஆருக்கு பிறகு திரு Vijay அவர்கள்.
சார்? அப்ப காமராஜர் எதுக்கு நீங்க கொள்கை தலைவர் உங்கள்கிட்ட? அண்ணாவை எம்ஜிஆர் மட்டும் வச்சு பண்ணிட்டு போங்க, வரலாறு தான் திரும்புது. ஏங்க வரலாறு திரும்புதுன்னு சொன்னா வந்து காமராஜர் வீட்டு வந்து திமுக தானேங்க, ஊருக்கே தெரியலங்க. நீங்க சொல்லுங்க, ரெண்டு திராவிட கட்சிகள் மாதிரி காமராஜர் மாதிரி நான் வரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, உங்க அண்ணாவையும் காட்டுறீங்க, எம்ஜிஆரையும் காட்டுறீங்க, அடுத்து ஜெயலலிதாவை காட்ட போறீங்க, அதுக்கப்புறம் 31ல மு க ஸ்டாலினை காட்ட போறீங்க, இது 31ல மு க ஸ்டாலினை காட்ட போறீங்க.
அண்ணா ஒரு நாடக நடிகர் சார், அண்ணா ஒரு நாடக நடிகர், இவரையும்
ஆமா, 36ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த சைட்ல வந்து உதயநிதியும் இன்பநிதியும் காட்டுவீங்க, அதான் காட்ட போறீங்க. இவங்கெல்லாம் எங்க கொள்கை தலைவருங்க, இவங்க செய்த அதே புரட்சி தான் நான் செய்ய போறேன். உதயநிதி என்ன புரட்சி செய்தாரோ, இன்பநிதி என்ன புரட்சி செய்தாரோ அந்த புரட்சி தான் நான் செய்ய போறேன்னு அவங்க படத்தையும் காட்டுறீங்க. என்ன உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? அதுதான் நான் சொல்ல புரியல உங்களுக்கு சார். விஜயகாந்த் அதெல்லாம் காட்டல சார். விஜயகாந்த் நீங்க எந்த தலைவரை சார் வந்து ஒப்பீட்டளவில் காட்டினார்? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு வேணா வந்து பிரேமலதா சொல்லலாம், ரோல் மாடல் வந்து ஜெயலலிதா தான் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மண்டையில மசாலா இல்லாம அரசியல் பண்ணா அப்படிதான்
விஜயகாந்த் அவர்கள் அண்ணா எம்ஜிஆர் வச்சிருந்தாரு படங்கள்ல.
சார். நான் சொன்னேன் சார், நீங்க நான் திரும்ப நான் சொல்லுங்களேன், படங்கள்ல எம்ஜிஆரை காட்டியிருக்கிறாரு, அண்ணாவை காட்டல, எம்ஜிஆர் தான் காட்டுறாரு.
அதோட அண்ணா பேனர்ல சொல்றேன் சார், பேனர்ல.
நான் சொல்றேங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்கேயோ ஒன்று யாரோ வந்து ரோட்ல போறவன் அடிக்கிறதுலாம் போஸ்டர் அடிக்கிறதுலாம் கிடையாது. எந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் குருன்னு சொல்லியிருக்கிறார் யார்? எம்ஜிஆர் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பிரதானமா அவங்க பயன்படுத்தியெல்லாம் வரவே கிடையாது.
ஆமா,
பிரச்சார வண்டியிலையோ இல்லை மற்ற இடங்கள்லையோ இல்லை வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அப்படிலாம் பண்ணதில்லை, கிடையாது.
அவருக்கான அடையாளத்தை அவர் வந்து தனக்கான தகுதி அவரே சொல்லி உறக்க சொல்லி வராரு, அவ்வளவுதான்.
ஆமா,
இங்க உன்னுடைய தகுதியை சொல்ல முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். எங்க ஒரு 4-2 பிரஸ் நேரம் மீட் பண்ணிருக்கணும்ல சார். விஜயகாந்த் பிரஸ் மீட் பண்ணதெல்லாம் எடுத்து பாருங்க சார் எப்படி இருக்குன்னு, ரொம்ப யதார்த்தமா இருக்கும்.
மிரட்டலா இருக்கும், மைக்கெல்லாம் பறக்கும்
மிரட்ட அதான் சொல்றேன். நீங்க வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு பிரஸ்ஸுக்காரனை மீட் பண்ண முடியல, அப்படியே கேரவன்ல அப்படியே பத்திரமா உள்ள உட்காந்து வரீங்க
சார். அந்த வண்டியை பாத்தீங்க சார், எப்படி சார் இருக்கு வண்டி?
சார்.
நல்லா இருக்கா?
பணம் தானே சார், காசு தானே சார். சினிமாக்காரங்கிட்ட இதை தவிர என்ன எதிர்பார்க்க முடியும்? இது பணம் தான் நீங்க கொடுத்தா வரலாம்.
இல்ல அந்த வண்டி நல்லா இருக்கா?
அவர் இவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, நம்ம ஒரு பேர்னா பருத்தி வீரன்ல வந்து சரவணன் சொல்லுவார், 4 பணம் காசு வந்துச்சுன்னா காக்கா கூட கலர் ஆயிடணும். பணம் தானே சார், எல்லாமே பணம் தானே. அது என்ன பெரிய இது வேன்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை விட நல்ல வேலை இன்னும் கிரீஸ் தரல, கிரீஸ் தரல இவ்வளவு கூட்டம் வரும்னு நினைக்கிறீங்க சுத்தி வேனை சுத்தி
தார் ரோட்டுக்கே தரணும் போது கிரீஸ் கூட்டத்துக்கு.
சார். எனக்கு தெரிஞ்ச நீ நான் சொல்றேன் சதீஷ், நீங்க வந்து எப்படி வேணா நீங்க எடுத்துங்க, கூட்டம் இல்லை.
கூட்டம் நான் நினைக்கிற கூட்டம் அந்த இல்லை, அது கூட்டம் கிடையாது. எப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டு வழிநெடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திரளான மக்கள் வந்து நிற்பாங்க.
இதுவே பெரிய டிராபிக் சார், ஓவரா டிராபிக் சார்.
சார். டிராபிக் சார், இது டிராபிக் ஏன் ஆகாது?
காலில் இருந்து மக்கள்
நல்லா இருக்கா? நீங்க ஒரு 100 பேருக்கு உங்களுக்கு கூட திரட்டிங்க. நீங்க இந்த மெயின் ரோடுக்கு போங்க, அந்த மெயின் ரோடு நடுவில் நீங்க வந்து ஒரு 100 பேரை நடந்து போனா டிராபிக் ஜாம் ஆகும். அப்புறம் அதான் சொல்லிட்டு நான் அப்புறம் டிராபிக் நான் சொல்றது அது இல்லை சார்.
நானும் தலைவர் விஜயும் ஒன்னா சார், நானும் வருங்கால முதல்வரும் ஒன்னா சார்.
வழிநெடுகளும் பாருங்க, வழிநெடுகளும் வந்து அதுதான் சார். நீங்க வருங்கால முதல்வர் கிடையாது, நீங்க சொல்லுங்க. அப்படி வந்தாலும் நம்ம தலைவிதி அப்படின்னு தான் நம்ம அதை ஏற்றுட்டு போறோம். ஆனா அது கிடையாது. நான் சொல்லக்கூடியது ரொம்ப நான் வந்து டெக்னிக்கலா சொல்றேன். கடந்த காலம் வந்து எம்ஜிஆருடைய வந்து பிரச்சார பயணங்கள் நீங்க எடுத்து பாருங்க, நெட்ல இருப்பீங்க.
சரி சரி.
இரண்டு வழிநெடுகளும் வந்து மக்கள் நிற்பாங்க, கால் கடுக்க காத்திருப்பாங்க. அப்ப எம்ஜிஆருடைய வாகனம் இப்படி போகும். அப்ப வந்து எம்ஜிஆர் ஜீப்ல இருந்து கை காட்டுறாரு ரெண்டு பக்கம். இதுதான் கூட்டம். இது அப்படி கிடையாது. கேரவனுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு 500 பேர், இந்த சைட்ல ஒரு 2000 பேர், ஒரு 3000 பேர் சேர்ந்து அப்படியே தள்ளிட்டே போறான். அதை தான் வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறான். கூட்டம் எங்க நடக்குதோ அங்க ஒரு கூட்டம் நடக்குது, அங்க ஒரு 5000 பேர், மொத்தமே ஒரு 10,000 பேர். அந்த 10,000 பேர்ல நீங்க வந்து 17 வயசு குறைங்க, 11 வயசு கீழே குறைங்க, அது 5000 ஆயிரும், 5000 ஆயிரும், அவ்வளவுதான். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதி ஓட்டு, அந்த ஓட்டு, இந்த ஓட்டுன்னு சொல்லி கடைசி நேரத்தை பிரிஞ்சிடும் திருச்சி. சரிங்களா? அப்ப விஜய்க்கு ஒரு 2000 பேர் இருக்கிறாங்க இந்த கூட்டத்துல, அவ்வளவுதான்.
மீண்டும் ஒரு பிரதான கேள்வி சார், இதை தான் நான் ஆரம்பத்துல கேட்கணும்னு நினைச்சேன் சார், இதை கேட்டுருவோம் நம்ம.
ம் ம்
திரு Vijay அவர்கள் இந்த சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன சார் காரணம்?
சனி யாருமே சொல்லலை, நான் தான் முதல்ல சொன்னேன். இதை சொன்ன உடனே போன்ல வந்துட்டானுங்க பாருங்க சில பேர். இது என் போனை முதல்ல நம்பரே மாத்திரமா யோசனை பண்ணுகிறப்ப, ஏன்னா ஊரறிஞ்ச நம்பர் ஆயிடுச்சுடா. அவன் வந்து வந்து நான் செய்யறான்னு கேட்டா ஒரு 2 போன் வந்து நான் சொல்லுதுன்னா சார் கரெக்டாக துல்லியமா கணிச்சிருக்கீங்க சார் சொல்லிட்டு.
சரி,
அப்புறம் 2 பேர் வந்து சொன்னா வந்து இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறா, ரூம் போட்டு யோசிப்பியா நீ அப்படியா இப்படியான்னு சொல்லி தாறுமாறா பேசுறானுங்க போன்ல.
என்ன சார் சொல்லுங்க சார், என்ன சனிக்கிழமை என்ன சார் காரணம்?
சத்தியமா நான் போன் நம்பரை மாத்த போறேன், இது நிஜமா வேற வழியே இல்லை இதுக்கு மேல. ஏன்னா ஊரறிஞ்ச போன் நம்பர் ஆயிடுச்சுல, அதனால ஏற்பட்ட கோளாறு முழுக்க.
சரி
நான் தான் சார் முதல்ல சொன்னேன், ரெண்டே விஷயம் சொன்னேன்.
சொல்லுங்க.
சனிக்கிழமை அவர் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு காரணம் ஜோசியக்காரன் சொன்னதா ஒரு தகவல் இருக்கு.
இருக்கு, ஆனா உண்மை இல்ல.
அது நீங்க நம்பரா நம்புங்க, நம்பாட்டி போங்க, அது எப்படிதான் போட்டேன்.
ஜோசப் Vijay நம்ப மாட்டார்ல சார், கரெக்டா?
ஆனா சனிக்கிழமை ஒண்ணு, அதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. யாராவது கேட்டா ஜோசியக்காரன் சொல்லிடலாம். ஆனால் சனிக்கிழமை இருக்கிற நோக்கம்னா ஸ்கூல் லீவ், ஸ்கூல் லீவ். இப்ப நீங்க பாக்குறீங்களா இல்லையா? ஒரு பையன் பனியனோட வந்தான் பாருங்க, நீங்க வேணா பாருங்க. அவன் யூனிஃபார்ம் போடணும் நியாயமா. வந்தா ஸ்கூல் வந்து வந்துட்டு அதான் சொல்றேனே, தான் இந்த ஸ்கூல் போறவன் நைட் வந்து படுத்திருப்பான், யூனிஃபார்முக்கு வந்தா தெரிஞ்சிடும் சொல்லிட்டு தான் வரும் பனியனோட வரான் பைக் ஓட்டு. நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி பல பேர் இருக்கிறாங்க சார். ஸ்கூல் பிள்ளைகள், அவங்க ஸ்கூல் போற பிள்ளைகள்லாம் வந்து இருந்தாங்கன்னா அப்பதான் அந்த கூட்டம் வரும். இப்போ நீங்க ஒர்க்கிங் டேஸ்ல வந்தீங்கன்னு வச்சுங்க சார், எல்லாம் ஆஃபீஸுக்கு போயிடுவான்.
இல்ல சார்,
வந்து ஒரு பக்கம் வந்து இவங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவானுங்க. அங்க யார் வருவாங்க Vijay பார்க்கறதுக்கு? வயசானவங்க வரமாட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஸ்ட்ரென்த்தே என்னன்னா, ஜான் என்கிட்ட சொன்னது கேட்டா ஸ்ட்ரென்த்தே வந்து பார்த்தீங்கன்னா 15 to 35.
ஸோ 15 to 35 கேட்டினா கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு பல பேர் வேலைக்கு போயிடுவான் சார். அதுக்கு மேலே இருக்கிற வயசான அவனும் வரமாட்டான். வீட்டாண்ட வந்தா என்னப்பா கேட்டா, நான் தான்மா சனியை சகடை வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா வெளியில இருந்து வந்து எட்டி மெல்ல வந்து பார்த்து சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புவாங்க, அவ்வளவுதான்.
சரி சரி
போய் நான் எங்க போனாலும் சார் இப்போ இல்லைன்னா என்ன இப்போ கேட்டா, இப்போ டிராஃபிக்ல இருக்கேன்னு நினைப்பேன். நீங்க சொல்லுங்க, இப்போ டிராஃபிக்ல சிக்கல் வேணா நினைப்பேன், இந்த சனியை சகடை வந்திருக்கு.
சரி.
இப்போ இனிமேல் என்ன ஆயிரும் தெரியுமா? என்னப்பா அப்படின்னு கேட்டா, அம்மா இன்னைக்கு சனிக்கிழமைமா, கொஞ்சம் டிராஃபிக்லாம் ஜாம், கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடியே வந்துரு, அந்த சனியை சகடை வரும், கொஞ்சம் சீக்கிரம் முன்னாடியே வந்துரு, ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை யாரு வருவாங்க?
வழக்கமா பழைய படங்கள் ஷக்கிலா வருவாங்க சார், மெகா டிவில இரவுல.
நீங்க இன்னும் அந்த ஞாபகத்துல இருக்கீங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, யார் வராங்கன்னு கேட்டா Vijay வரல, சனியை சகடை வரப்போகுது, சீக்கிரம் வந்துருங்க. இப்ப நீங்க சொல்லுவீங்களா, இப்போ கவர்மெண்ட்ல சொல்லுவாங்க, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை நம்ம ஏரியால கரண்ட் கட் ஆகும், அப்ப முன்னாடி என்ன செய்யணும், மாவு அரைச்சி வச்சிருமா,
ம் ஆமா சார்.
மாவு அரைச்சி வச்சிரு சொல்லுவாங்களா இல்லையா?
ம் ம் ம்
சட்னி சீக்கிரமா அரைச்சிடுங்க, இன்னைக்கு வந்து 10 மணிக்கு வந்து கரண்ட் கட் ஆக போகுது. இல்ல முன்னாடியே எலக்ட்ரிக் சம்பந்தமான விஷயத்த முன்னாடியே செஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்டா நாளைக்கு கரண்ட் கட்டு பேப்பர்ல வந்துடுச்சுன்னு. அது மாதிரி கேட்டா சனிக்கிழமை என்ன கேட்டா இந்த ஏரியா நாமக்கல் இன்னைக்கு சனிக்கிழமை நாமக்கல் வராரா, ரைட் இப்போ சனியை சகடை வருது, அப்ப முன்னாடியே முடிங்க. இப்ப அப்படிதானே சார் ஆயிடுச்சு, சனியை சகடை வந்து கடையை மூடுறா, சட்டம் மூடுறா சொல்லிட்டானுங்க. சட்டம் மூட்டாங்க சார்.
ஓ ஓ
பல கடைகள் வந்து மரக்கடைகள்லாம் சட்டம் மூட்டான்.
நம்மளே பார்த்துமே வீடியோக்கள்ல. ஆமா,
ஆமா, ஏன்னா சனியை சகடை வருது, சட்டம் மூடு. எப்படி இருக்கு பாருங்க, சனியை சகடை வருது, சட்டம் மூடு, சனியை சகடை வருது, சட்டம் மூடு.
பள்ளிக்கூடத்தை மூடு.
ஆமா, அது மாதிரி இருந்தா இப்ப நீங்க என்ன ஆகும்? இப்ப நீங்க நார்மல் டேல வச்சுன்னு வச்சுங்களேன், இப்ப நான் கேட்கறேன், நார்மல் டேல வைக்கிறீங்க, அந்த ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் வந்து டீச்சர் அவர் மாதிரி பார்க்குங்க, இன்னைக்கு ஸ்கூல் நடத்துறியா நீ, எங்க தலைவர் வராரு, அவரை போய் பார்க்கணும், நீங்க வந்து ஸ்கூல் நடத்துறீங்க, ரொம்ப மோசமா இல்லை உங்க எண்ணம், நல்ல எண்ணமே இல்லை உங்களுக்கு. நாங்கெல்லாம் தலைவரை பார்க்க வேணாம், இப்போ மூடுறியா இல்லையா? மிரட்ட வந்தாங்க, ஸ்கூலை மூடுங்க, எங்க தலைவர் வராரு, ஸ்கூலை மூடணும், ஸ்கூல் லீவ் விடணுமா இல்லையா? அப்ப இவருக்காக ஸ்கூல் லீவ் விடுற மாதிரி ஆயிடும்.
கட்டாயமா கட்டாயம்.
அதோட என்ன கேட்டா விஜய்க்கு ஒரு நல்ல எண்ணம் என்னன்னு கேட்டா, எனக்காக நீ ஸ்கூல் லீவ் விடாதீங்க, நான் சனிக்கிழமை வந்துடுறேன்,
ஓ அந்த உங்க விருப்பத்தின் பேரில்.
உங்க விருப்பத்தில் சனிக்கிழமை, ஏன்னா ஸ்கூல் லீவ்லாம் விடக்கூடாது.
சரி.
அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு. என்ன கேட்டா
அந்த கூட்டத்துல காவல்துறை பெரிய அளவுல இல்லையே சார்,
சார் கரெக்டா காவல்துறை சரியா நடந்துக்குது சார், இந்த விஷயத்துல கரெக்டா அணுகுது, நுணுக்கமா அணுகுது சார்.
எப்படி சார்?
அங்க தேவையில்லாம உங்களுக்கு டென்ஷன் ஆக்குவானுங்க இந்த தருதலைங்க எல்லாம் சேர்ந்து.
எப்படி புரிஞ்சுக்கிறது?
எது இந்த அனில் குஞ்சுகள் எல்லாமே வந்து அங்க வந்து நீங்க சொல்றதே மதிக்கல, யாரு தலைவர் சொல்றதே மதிக்கல, புஷியா இருந்தா கிட்டத்தட்ட ஒரு சமமா மதிக்கிறானுங்க அதுல இருக்கிறவனுங்க எல்லாருமே. யாரு புஷி, ஆமா சமமா போட்டுங்க, நல்லா அழுத்தி போட்டுங்க.
பொதுச் செயலாளர்
யாரா புஷியானந்தா அந்த அந்த அறிக்கையெல்லாம் இருக்குல்ல, புஷியானந்த கொடுக்குற அறிக்கை என்ன, மரத்து மேல ஏறாத, போஸ்ட் மேல ஏறாத, வண்டி பின்னாடி வராத, வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூ வீலர்ல வராத, இப்படி கண்டிஷன்ல கர்ப்பிணியை கூட்டு வராத. இந்த சினிமாவில் இந்த பில்டப் பண்ண ஒரு படத்துல பார்த்துக்கிட்டா 17 வயசு 18 வயசு கீழே இருக்கிறவங்க கர்ப்பிணிகள் யாரும் இதை பார்க்காதீங்க அப்படின்னு பாருங்க. இது விஜய் சேதுபதி படத்துல அந்த மாதிரிதான் இருக்கு.
இதற்கு தானே ஆசைப்பட்ட பல
யாரு புசியாருன்னு சொல்ற எவனும் இந்த அறிக்கை மதிக்கவே இல்லைன்றது தெரியுதா இல்லையா?
படிக்கல படிக்கல, படிக்க தெரிய படிச்சிருப்பாங்க.
ஆமா, மதிக்கல. ஆனா அவன் கிடக்குறான் பைத்தியக்காரன். அது என்ன வந்து அவன் அப்படி சொன்னான்னா அப்படிதான் வரணும்னு அர்த்தம். எது கர்ப்பிணிகளாம் வராதீங்கன்னா கர்ப்பிணி கூட்டு வரணும், குழந்தைகளை கூட்டு வந்தா குழந்தை கூட்டு வரணும், போஸ்டர் மேல ஏறணும் போஸ்டர்ல ஏறணும் அர்த்தம், மரத்து மேல ஏறணும் மரத்து மேல ஏறணும் அர்த்தம்.
ஓ, அது ஒண்ணு இருக்கு. அது
இப்படிதான் இப்படிதான் மதிக்கவே கிடையாது சார். அப்போ நீங்க கேக்குறீங்கல்ல, என்ன கேக்குறீங்க? போலீஸ்காரங்க யாருன்னா என்ன ஆகும் தெரியுங்களா?
என்ன ஆகும்?
ஒண்ணுமே வேணாம். இந்த பவுன்சர்கள் தூக்கி வீசி எறிஞ்சாங்கல்ல, அவ்வளவு வீசி எறிஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சைட்ல எந்த ரியாக்ஷனும் இல்லவே இல்லை. யார் சைட்ல? விஜய் சைட்ல, அது கட்சி சைட்ல.
ம்
அது இதே வந்து ஒரு போலீஸ்காரர் செஞ்சிருந்தாருன்னு வச்சுங்க, என்ன பண்ணிருப்பான்னு தெரியுங்களா?
சரி. ம்
காவல்துறை அடக்குமுறை, அத்துமீறல், எங்களை ஒடுக்க நினைக்கிறது, எங்களை பார்த்து அஞ்சுகிறது, பயப்படுகிறது, அராஜகம் செய்கிறது, அட்டூழியம் செய்கிறது.
அராஜகம், ஆளும் அரசு கேவலாக பயன்படுகிறது,
போதுமா? அதனால தான் காவல்துறை கம்முன்னு விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இல்லை சார்.
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நடந்தா என்ன சார் ஆகும்?
அவங்க வான் பண்ணியாச்சு, எல்லாமே சட்டப்பூர்வமா இந்த கண்டிஷன். அதானே சார் 23 கண்டிஷனு. அதை மீறினா கேச போட்டு போக போறாங்க. எதுக்கு அவங்க வரணும்? தள்ளு முள்ளு பண்ணணும். அதுக்கப்புறம் நீ சொல்லுவ எங்களோட தொண்டர்கள் மீது கை வச்சால் பொங்கி நான் தாங்கிக் கொள்ள முடியாது, வீரவசனம்லாம் வரும். அதே பவுன்சர் தூக்கி வீசினாங்கன்னா இவங்க பிடிங்கிட்டாங்களான்னு கேட்கிறேன் நான் விஜய் சைட்ல. இல்ல அந்த பவுன்சர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்துட்டாங்களா? என்ன நடந்தது? அவன் இல்லை இவன், இவன் இல்லை அவன், அந்த போராட்டம் தான் வந்துருந்துச்சு. தூக்கி வீசுனது உண்மைதானே? என்ன நடக்கும் போது? அதே சார் போலீஸ்காரங்க வந்து பாத்தீங்கன்னா அதை செஞ்சு அதன் மூலமா ஒரு விளம்பரம் தரணும். ஏற்கனவே நீங்க சொல்றீங்க திமுக அரசு எங்களை பார்த்து பயப்படுகிறது.
பயப்படுகிறது, அஞ்சுகிறது.
அப்புறம் நீங்க என்ன செய்யுங்க, போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா லட்டி சார்ஜ் பண்ணாங்க, போலீசார் தள்ளு முள்ளு வந்து தொண்டரை தள்ளி விட்டாங்க, எங்க தொண்டர் கீழே விழுந்துட்டாரு.
இவர் முதலமைச்சர் ஆயிட்டு ஏதாவது பண்ணிட்டாருன்னா காவல்துறையை விஜய் சிஎம் ஆகி
எதுக்கு? ஒண்ணு ஆகட்டும் பாத்துக்கலாம், முதல்ல ஆகட்டும், முதல்ல ஆகட்டும் சார் பாத்துக்கலாம். சிஎம் சிஎம்னு வரும்போது தான் எனக்கு ஒன்று வருது, ஒரு ஞாபகம் வருது. சீஃப் மென்டல் தான் வருது எனக்கு. எது சிஎம்னு சொல்லும் போது இருக்கட்டும், நான் சொல்ல சிஎம் சீஃப் மென்டல் என்ன தலைமை மனநோயாளி அங்க விஜய் தான் அங்க.
திட்ட போறாங்க சார் உங்களை. சார்
நான் போல்டா சொல்றேன்னா தலை சீவிடுவாங்களா? சேகராக ஒரே ஒரு தடவை தான் சாவு. நான் என்ன 2-3 தடவை சாக போறேன்? கிடையாது. இதுக்கெல்லாம் பயப்படுறோம் நான் கிடையாது. இருக்கிறத விமர்சனம். அங்க சிஎம் சிஎம் சொல்லும் போது எங்க சீஃப் மென்டல் சீஃப் மென்டல்ன்ற மாதிரி இருக்காது, வேற ஒன்றும் இல்லை. ஓகே,
நிறைய அழைப்பு வரும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
கண்டிப்பா முதல்ல நான் போன் நம்பர் மாத்தணும்ன்றேன்.
எதிர்கொள்ள தயாரா?
ஏன்னா இவனுக்கிட்ட நம்மளால மல்லு கொடுக்க முடியல சார்.
பயந்து மாத்துறீங்களோ?
பயந்தெல்லாம் மாத்தல சார், சார் பயந்தெல்லாம் மாத்தல.
சேகுவேரா பயந்துட்டாரு விஜய் ரசிகர்கள்.
தருதலை எங்களை கிட்ட நம்ம பேசிட்டு இருக்க முடியாது. நான் ஓப்பன் ஆகிட்டேன். என்னுடைய நம்பர் நான் எப்பயும் திறந்த, எப்பவுமே ஓப்பன்ல தான் வைப்பேன். என்னுடைய போனேன் நம்பர் எல்லாருக்கும் தெரியும். என் நம்பர் யார்ட்டையும் மறைக்கிற வச்சா. ஆனால் வந்து சில வந்து தொல்லைகள் வரும்போது வேற வழி இல்லாமல் மாற்றணுன்ற கட்டாயம் இருக்கு அவருக்கு. இப்போ நான் உங்களை மாதிரி போனால் நான் வந்து அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை வருது இல்லை.
எக்கச்சக்கமா அடிச்சுட்டே இருந்தா நீங்க இப்போ நான் பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவங்ககிட்ட ஃபோனை போட்டு பேசினா நீங்க ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோன் வர முடியாம போயிடுது.
சரி
சரிங்களா? நீங்க எனக்காக நீங்க காத்திருக்க மாட்டீங்க.
சரி.
அல்ல, அப்படிதானே?
அப்படியா?
ஆமா.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.